ஹாய், இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் சோம்பு, தேங்காய் இதெல்லாம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, துவரம் பருப்பையும் ரெண்டும் எடுத்துக்கணும். அது கூட ரெண்டு வரமிளகா, பூண்டு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அதை அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதை நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு எடுத்துக்கணும். அது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொடியாக நறுக்கின வெங்காயம், பூண்டு, வீட்டில் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வைக்கணும். குட்டி குட்டி குட்டியாக உருண்டையாக பிடிச்சி வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பூண்டு இதை போட்டு நல்லா வணக்கணும். எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக நல்லா பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாக வரைகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். அப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு அதுவும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வணக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா வெங்காயம் வணக்கும் போது உப்பு போட்டுக்கணும். அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கொஞ்சம் நல்ல தக்காளி குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வணக்கணும். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நல்லா வணக்கி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இது வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வேக விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சமாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து அதில் போடுங்க. குழம்பு அப்போ தான் நல்லா திக்காக இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க, நம்ம மாவு அடி பிடிக்கும். அதனால் நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கிளறி விடுங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி திக்காக புளி ஊற்றுங்க. புளி லைட்டாக கொதிஞ்சு வந்தோடனே ஒரு நாலு பல் தேங்காயை நல்லா அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி அந்த குழம்போட கலந்துடணும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா உருண்டை, அந்த உருண்டை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு மெதுவாக போடணும். ஒன்று ஒன்றா குழம்புல உடஞ்சி ஊ நம்ம என்ன உருண்டையை வந்து வேக வைக்கலை, பச்சை உருண்டையாக தான் போடுறோம். அதனால் உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மெதுவாக ஒன்று ஒன்றா போடணும்.
நல்லா கேப் விட்டு கேப் விட்டு போடுங்க, ஒன்று மேலே ஒன்று போடாமல்
ஏம்மா அதை மட்டும் சைடாக போதுமா?
போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சோறு வச்சு அதுக்கப்புறம் நல்லா வத்தல் பொரிச்சிட்டு அதோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரமாதமாக இருக்கும். இல்லை ஈவினிங் டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கோம். சண்டே ஸ்பெஷல், நீங்களும் செஞ்சு பாருங்கள். Bye, thank you.